குரு சனி சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் இருந்தா ஜீவ கர்ம யோகமா? எந்த லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்கும் ஒவ்வொரு இடத்திலும் எந்த இடத்தில் இருந்தால் யோகம், எந்த இடத்தில் இருந்தால் பிரச்சனை, குரு சனி சேர்க்கை என்று 12ஆம் இடம் வரைக்கும் பார்ப்பதுடன் பொது பலனையும் பார்த்து பரிகாரத்தையும் பார்க்கலாம். குருவும் சனியும் ஜோதிடத்தில் மிகவும் முக்கியமான இரண்டு கிரகங்கள். குரு ஞானம், அதிர்ஷ்டம் மற்றும் விரிவாக்கத்தை குறிக்கும். அதே வேளையில் சனி கடின உழைப்பு, ஒழுக்கம் மற்றும் கட்டுப்பாட்டை குறிக்கின்றது. இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் இணையும் போது அது பல்வேறு விதமான பலன்களை ஏற்படுத்தும். பொதுவான பலன்கள், அதாவது ஜீவ கர்ம யோகம். பொதுவாக குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் ஜீவ கர்ம யோகம் என சொல்லலாம். சரியா? அதாவது குருவும் சனியும் இணைந்திருந்தால் அது ஜீவகர்ம யோகத்தை உருவாக்கும். இந்த யோகம் உள்ளவர்கள் வழக்கறிஞர்களாகவோ நீதிபதிகளாகவோ அல்லது ஆன்மீக தலைவர்களாகவோ இருக்கலாம். அவர்கள் சிறந்த அறிவாற்றல் மற்றும் ஆழ்ந்த சிந்தனைகளை கொண்டவர்களாக இருப்பார்கள். குருவும் சனியும் சேர்ந்து உள்ளவர்கள். தொழில் குருவும் சனியும் இணைந்திருந்தால் அவர்கள் கடின உழைப்பின் மூலம் தங்கள் தொழிலில் முன்னேறுவார்கள். அவர்கள் பெரும்பாலும் பொறுமையானவர்களாகவும் விடாமுயற்சி கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஆன்மீகம் குருவும் சனியும் இணைந்திருந்தால் அவர்கள் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தியானம், யோகா மற்றும் ஆன்மீக புத்தகங்களை படிப்பதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சரி, ஜாதகத்தில் வெவ்வேறு இடங்களில் குரு சனி சேர்க்கை. குரு சனியும் ஜாதகத்தில் எந்த இடத்தில் இணைகின்றன என்பதை பொறுத்து அதன் பலன் மாறுபடும். லக்கினம் முதல் 12ஆம் இடம் வரை குரு சனி சேர்க்கையால் பலன் தொடர்ந்து இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்வதுடன் அதற்கான பரிகாரத்தையும் தெரிந்து கொள்ளலாம். முழுமையாக பாருங்கள். இதுவரைக்கும் வீடியோக்கள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலரை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணாதான் உங்களோட எந்த இமெயில் அட்ரஸால் கிளிக் பண்ணுங்க அந்த இமெயில் அட்ரஸுக்கு யூடியூப்க்கு அந்த ஒன்றுக்கும் இல்லாட்டி இமெயில் அட்ரஸுக்கு லிங்காக வரும். வீடியோ நான் போடுற வீடியோ, போட போகிற வீடியோ, இந்த வீடியோக்கள் அனைத்தும் இது Vasiragi Astrology இந்த சேனலில் பிளேலிஸ்ட்ல இருக்குது, கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். அதாவது புத்தாண்டு பலன், மாதராசி பலன், வாராந்த பலன், அது மட்டும் இல்ல ராசி நட்சத்திர வாழ்க்கை ரகசியம், லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்கும் இருக்கின்ற கிரகங்களின் பலன்கள், 2 கிரகம் 3 கிரகம் இருந்தால் என்ன பலன் என்பது வரைக்கும் ஏற்கனவே நான் போட்டுக்கிறேன். இது 2 கிரகங்கள் லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்கும் ஒவ்வொரு இடங்களில் இருக்கிற பலனிலிருந்து எல்லா பலனையும் போறோம். முதல் ஏற்கனவே 2 கிரகங்களையும் சேர்த்து பொது பலன் சொல்லியிருக்கிறேன்.
சரியா? இதுல வந்து விரிவாக வழியாக பார்க்க போறோம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் உங்களின் வர்க்க மூலகம், பயிற்சி வகுப்புகள், கிரகம் இல்லாத வீடு மற்றும் தோஷங்கள், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷங்கள், தோஷம் இருக்கின்றதுன்னு நீங்க நினைப்பீர்கள். லக்கணத்துல இருக்கு, இதுல இருக்கு, அதுல இருக்கிறபடி இருக்குன்னு நினைப்பீர்கள். ஆனா சில இடங்கள்ல இருந்தால், சில கிரகங்களுடன் இருந்தால் தோஷம் இல்லை. அது செவ்வாய் தோஷமா இருந்தானே, ராகு கேது தோஷமா இருந்தானே, இதுவாக இருந்தானே. இது சம்பந்தமா எல்லாம் வீடியோவாக போட்டிருக்கிறோம் பாருங்க. இது Vasiragi Astrology YouTube channel. Subscribe click பண்ணுங்கள். கொமான் ஒரே ஒரு கேள்வி, தெளிவான கேள்வி, ஜாதகம் சம்பந்தம் பரிகாரம் சம்பந்தம் எழுதி கேட்கலாம். வேறு நாள் அறிந்து கொள்ள வேண்டும் எழுதி நான் வீடியோவாக போடுகிறேன். இந்த யூடியூப் சேனல்ல வீடியோவில் இருக்கிற கொமான்ல மட்டுமே இலவசமாக சொல்றேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். சரியா? குருவும் சனியும் இணைந்திருந்தால் அவர்கள் ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சரி, ஜாதகத்துல பார்க்கலாம். லக்கினம் முதல் 12ஆம் இடம் வரைக்கும் குரு சனி சேர்க்கை எப்படி இருக்கும் என்று. முதலாவது லக்கினம் முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், விளங்காட்டி திரும்பி போட்டு பாருங்கள், மற்றவரும் பயன்பட பகிருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் ஆதரவை எனக்கு தருங்கள். பிடிச்சிருந்தால் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் தொடர்ந்து வீடியோ போட முடியும். லக்கினம் உடல் ஆரோக்கியம், அதாவது லக்கினத்துல குருவும் சனியும் இவ்வாறாக எந்த இடத்துலையும் சரி, லக்கினம் எங்கே இருக்கோ லா என்று போட்டிருக்கோம், அது எங்கே இருக்கோ அதுல குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுக்கு பெரிதாக வருத்தம் வராது. குருவும் சனியும் சேர்ந்து லக்கினத்துல இருந்தால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தனது தன்னம்பிக்கையும் விடாப்பிடியும் முயற்சியினாலும் முன்னேறுவார்கள் இந்த இவர்களின் உடலில் அதாவது ஊசி போல உடம்பிருந்தால் என்ற போல இவர்களோட உடம்புல எந்த வருத்தமும் வராது. அப்படி ஒரு இது, அதாவது குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும், அதான் அர்த்தம். ரெண்டாம் இடத்துல பார்ப்போம். அதாவது லக்கினத்துக்கு அடுத்தது ரெண்டாம் இடம். அவராக பாருங்க, இதுல போட்டு காட்டுறோம் பாருங்க. குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் ரெண்டாம் இடத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி, செல்வம் பெருகும். ஒரு காலகட்டத்தில் இவர்களின் 20, 20, 30 வயதை தாண்டும் போது இவர்கள் ஒரு நல்ல ஒரு தொழில் தானே சொந்தமாகவோ இல்லாட்டி ஒரு நல்ல ஒரு தொழிலுக்கு சென்று இவர்களுக்கு பரம்பரை சொத்தும் இருக்கிறது. பிறந்திலிருந்தே இவர்கள் செல்வந்தர்களாக பிறந்தாலும் அதையும் விட இவர்களின் காலப்போக்கில் இவர்கள் அதிக செல்வத்தை சம்பாதிப்பார்கள். மூன்றாம் இடத்தில் குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் தைரியம் அதிகரிக்கும், புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். சரியா? குருவும் சனியும் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது இவர்கள் ஒரு தைரியமானவர்களாகவும் எதற்கும் துணிந்தவர்களாக நிற்பார்கள். புதிய முயற்சிகள் செய்து கொண்டு அதில் வெற்றியும் அடைவார்கள். இவர்கள் செய்யும் புதிய முயற்சிகள் வெற்றியடையும். அடுத்தது நாலாம் இடம்.
அதாவது சொத்து, தாய்க்குரிய இடம், மன அமைதி, ஆன்மீக நாட்டம் இருக்கும். குருவும் சனியும் சேர்ந்து லக்னத்திலிருந்து எண்ணும் போது 4ஆம் இடத்தில் இருந்தால் மன அமைதி அடைவார்கள். மனம் அமைதி அடையக்கூடிய தன்மையை கொடுப்பார். இந்த குருவும் சனி 4ஆம் இடத்தில் இருந்தால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அடுத்தது 5ஆம் இடம் குழந்தை ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் 5ஆம் இடம் லக்னத்திலிருந்து எண்ணும் போது. அதுல இருந்தால் குருவும் சனியும் சேர்ந்து குழந்தைகள் மூலம், வெறுக்கு பிறக்கின்ற குழந்தைகள் மூலம், அவளை மட்டுமே இருக்கு நல்லவன்னு சொல்லல, குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி. அதுகள் கல்வியில மேம்படலாம், கல்வியில வெற்றி பெறலாம், பிற்காலத்தில் நல்ல நிலைக்கு வந்து இவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குழந்தை பிறந்ததிலிருந்து குழந்தையால இவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பார்கள். 5ஆம் இடத்தில் இந்த குருவும் சனியும் இருந்தால் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி, கல்வி மற்றும் கலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும், பூர்வீக சொத்துக்கள் இவர்களுக்கு கிடைக்கும். 6ஆம் இடம் அதாவது நோய் ஸ்தானம், நோய்களை உருவாக்கக்கூடிய இடம். இதுல குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும், உடல் ஆரோக்கியமாக இருப்ப. எதிரிகளை வெல்லுதல், அதாவது எதிரிகள் இவர்களை கண்டு பயப்படுவார்கள். எதிரிகளே இவர்களுக்கு இருக்காதுன்னு சொல்ல இயலாது, இவர்கள்ட்ட எதிரிகள்கிட்ட எதுவும் பலிக்காது. 7ஆம் இடம் களத்திரஸ்தானம். 7ஆம் இடம் திருமண வாழ்க்கைக்குரியது. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குருவும் சனியும் சேர்ந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். தொழில் கூட்டமைப்பில் வெற்றி பெறுவார்கள். அடுத்தது 8ஆம் இடம். 8ஆம் இடம் வந்து தாலிஸ்தானம் பெண்களுக்கு. இது வந்து 8ஆம் இடம் வந்து அட்டமம். 8ஆம் இடம் என்றால் அதாவது உயிர் வாழும் வயதெல்லையெல்லாம் 8ஆம் இடத்தை வச்சு கணிப்பார்கள். ஆயுள் ஸ்தானம் 8ஆம் இடத்தையும் சேர்த்து தான் கணிக்கிறது. ஆயுள் ஸ்தானம் பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம். ஓகே, 8ஆம் இடம் சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம், ஆன்மீகத்தின் நாட்டத்தை கொடுக்கும். 8ஆம் இடத்தில் குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் இவர்கள் எவ்வளவுதான் இவர்களுக்கு தோல்விகள் பிரச்சனைகள் வந்தாலும் சவாலாக எடுத்து வெற்றி பெறுவார்கள். சவால்களை எதிர்கொள்ளும் தைரியமும் மற்றும் இவர்களின் ஆன்மீக நாட்டமும் அதிகமாக இருக்கும். 9ஆம் இடம் வந்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தைக்குரிய இடம் 9 ஸ்தானம். 9ஆம் இடம் வந்து அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். 9ஆம் இடத்தில் குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் இவர்களின் வயது ஏற ஏற அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். பயணம் மற்றும் ஆன்மீக துறை, அதாவது 9ஆம் இடத்தில் குருவும் சனியும் சேர்ந்திருப்பது பாக்கியஸ்தானம், தந்தைக்குரிய இடத்தில் குருவும் சனியும் சேர்ந்திருப்பதனால் ஆன்மீக ரீதியான யாத்திரைகள் மேற்கொள்ளுதல், சுற்றுலாக்கு செல்லுதல், என்று நல்ல சந்தோஷமாக பொழுதுபோக்குறது ஒரு அதிர்ஷ்டசாலியாகவும் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும் இடமாக கருதப்படுகின்றது. அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். இவர்கள் கஷ்டப்படுறவர்கள் இவர்களுக்கு ஏதோ ரூபத்தில் பணம், பொருள், பண்டம் எல்லாம் வரும். இவர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும், அதிகரிக்கும் இடமாகும் இந்த 9ஆம் இடம். வயது ஏற ஏற இவர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரித்து கொண்டே போகும். 10ஆம் இடத்தில், அதாவது தொழிற்ஸ்தானம், இந்த 10ஆம் இடத்தில் குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் தொழில் வளர்ச்சி, புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். 10ஆம் இடத்தில் தொழிற்ஸ்தானத்தில் வந்திருப்பதனால் இவர்களுக்கு தொழில் ரீதியாக இவர்கள் முன்னேற்றி சென்று நல்ல நிலைக்கு வருவார்கள். 11ஆம் இடம் லாப அதிகரிக்கும், புதிய முதலீடுகள் ஏற்படும். குருவும் சனியும் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது லாபம் அதிகரித்து புதிய முதலீடுகள் மேற்கொண்டு இவர்கள் கோடீஸ்வரராக வாய்ப்பு உள்ளது. 12ஆம் இடம் வந்து குருவும் சனியும் லக்னத்திலிருந்து எண்ணும் போது 12ஆம் இடத்தில் இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் மேம்படும், மன அழுத்தம் குறையும். இவர்களுக்கு மன அழுத்தம் குறையும். இவர்களின் பரிகாரத்தை பார்க்கலாம். குரு சனி சேர்க்கையின் எதிர்மறை பலன்களை குறைக்க சில பரிகாரங்களை செய்யலாம். குருவுக்காண்டி வியாழக்கிழமையில் குருவுக்கு மஞ்சள் நிற மலர்கள் மற்றும் ஆடைகளை அர்ப்பணிக்கவும். சனிக்காண்டி சனிக்கிழமையில் சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றவும். பொது பலன். ஆனால் லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்கும் இருக்கும்போது இந்த பலன் வழங்கினாலும் சில இடங்களில் குரு நீசமாகும், சனி நீசமாகலாம். நீசமோ பகையோ பெற்றிருந்தால் பலன் வேறுபடும். என பகை பெற்ற சனி இருந்தால் ஏற்ற இறக்கமான பலனும், நீசம் பெற்ற சனி இருந்தால் எப்பலனும் சனியோ குருவோ என்ற பலன் நடைபெறாது. அடுத்தது உங்களுக்கான இன்னொரு பரிகாரம் வந்து ஊனமுற்றோர்கள், முதியோர்கள், கால்கை இயலாதவர்கள், கல்வி கற்க விருப்பம் இருந்தும் முடியாமல் இருப்பவர்களுக்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவிகளை, ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு நற்பலன் அடைய பெறுவீர்கள்.